ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மேசராசி ஆண்களின் வாழ்க்கை. மேசராசி என்பது செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருப்பதால் பொதுவாக முன்கோபமும் அதிக பாசமும் கொண்டிருப்பது இயல்பு. இந்த ராசி நெருப்பு ராசி என்பதால் மேசராசி ஆண் சற்று சூடாகவே இருப்பார். பேச்சிலும் செயலிலும் மற்றவர்களை தெறிக்க விடுவார். அன்புக்கு கட்டுப்படும் இவர் சூடான இரும்பில் தண்ணீர் தெளித்தது போல குளிர்ந்து விடுவது சகஜம். மேசராசி ஆண் ஒரு குழந்தையை போன்றவர். பெண்களிடம் மிகுந்த பாசத்தையும் பாதுகாப்பையும் எதிர்பார்ப்பார். தாரமாகட்டும் நண்பராகட்டும் இவர்கள் அவர்களை மிகவும் சார்ந்திருப்பார். இவர் படிப்பில் அல்லது வேலையில் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வமும் அறிவும் சுறுசுறுப்பும் தன்மான வெறியும் தன்னை பற்றி சற்று மிகையான கருத்தும் அதீத நம்பிக்கையும் முரட்டு கோபமும் அசட்டு துணிச்சலும் கொண்டவர். ஆம், லட்சியப்பற்றுடையவர். மேசராசி லட்சியவாதி. இப்படிதான் வாழ வேண்டும் என்ற கொள்கைப்படி வாழ்வார். பணம், பதவி, அந்தஸ்து, அதிகாரம் ஆகியவற்றுக்காக வளைந்து கொடுத்து போவதை சற்றும் விரும்பாதவர். இதனால் சிலர் இவரை பிழைக்க தெரியாதவர் என்பர். இவரது லட்சிய போக்கு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறதே என்று சிலர் கண்டனம் தெரிவிப்பார். இந்த கண்டனத்தோடு போராடி வாழ்க்கையை புரிந்து கொண்டு இவர் வாழத் தொடங்கும் போது இவரது வாழ்நாளில் பாதி கடந்துவிடும். லட்சியவாதிகளாக வாழ்க்கையை அணுகும் இவர் ஏதேனும் ஒன்று சரியில்லை என தோன்றினால் உடனே மாற்ற முயற்சி எடுப்பார். இதனாலேயே பலரது பகையை சம்பாதித்துக் கொள்வார். குறைகளோடு கூடிய வாழ்க்கையை, தொழிலை, மனிதர்களை இவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. வாழ்க்கையின் யதார்த்தத்தை இவர் புரிந்து கொண்டு மற்றவர்களை அட்ஜஸ்ட் செய்து வாழ்வது இவருக்கு பிரம்ம பிரயத்தனமாகிவிடும். சில காலம் முயற்சி செய்வார், ஆனால் முடிவில் வெளியேறி விடுவார். ஊரோடு ஒத்துவாழ தெரியாதவர் என்றும் சொல்லலாம். நியாய தர்மம் பேசியே வாழ்க்கையை கழித்து விடுவார். ஆனால் இவரின் தனிப்பட்ட வாழ்க்கை வசதிகளில் எதையும் குறைத்து கொள்ள மாட்டார். ஆம், மேசராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்தின் அதிபதி சனியாக இருப்பதால் எதையும் வேகமாக தூக்கி எறியும் சுபாவம் இவருக்கு இருக்கும். உறவுகளையும் வேலைகளையும் இவர்கள் விரைவில் வெறுத்து ஒதுக்கினாலும் இவருக்கு புது புது உறவும் நட்பும் வேலையும் கிடைத்து கொண்டே இருக்கும். இவர் தினமும் இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற நம்பிக்கையில் புதிய வாழ்வு வாழவே விரும்புவர். மேசராசிக்காரர் வேலையில் மற்றும் நட்பு போலவே திருமணத்திலும் கட்டுப்பாடு வைக்க மாட்டார். மனைவி தன் எதிர்பார்ப்பின்படி இல்லை என்றால் உடனே அவரை விட்டு விலகிவிடுவார். பிள்ளைகள் சரியில்லை என்று தோன்றினால் அவர்களை விட்டும் விலகிவிடுவார். தாய், தந்தை, சகோதரர், நண்பர், உறவினர் யாராக இருந்தாலும் இவரோடு கருத்து முரண்பாடு ஏற்பட்டால் யாரை நம்பி நான் பிறந்தேன் என பாட்டு பாடியவாறு சற்றென்று விலகி விடுவார். எல்லோரிடமும் இதே கதைதான். ஆம், சுறுசுறுப்பு திலகம் இவர்தான். உலகத்தின் ஊற்றாக திகழும் இவர் எப்போதும் தன்னை சுற்றி பத்து பேர் இருக்கும் வகையில் புதிய விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார். மந்தமாக சோம்பேறியாக இருப்பவர்களை இவருக்கு பிடிக்காது. அப்படி மந்த புத்தியும் செயல்பாடும் உள்ளவர்களோடு இவர் சேரமாட்டார். சில வேளைகளில் அவருக்கு புத்திமதி சொல்லியே ஓய்ந்து போவார். ஓடும் பஸ்ஸில் ஏறுவது, பஸ் ஓடிக்கொண்டிருக்கும் போதே அதிலிருந்து குதிப்பது போன்ற வீரதீர சாகச செயல்களை செய்வது மேசராசிக்காரராகவே இருக்கும். இதில் மேசராசிக்காரர் வினோத குணம் படைத்தவராக இருப்பார். காதலிக்கும் போது அரசியல் பேசுவார். அரசியல் பேசிக் கொண்டிருக்கும் போது காதல் விஷயங்களை பற்றி பேசுவார்.
இவர் எதை பேசினாலும் சுவைப்பட பேசுவார், மாறுபட்ட நோக்கிலே பேசுவார். ஆனால் மாறிக்கொண்டே இருக்கும் இவருடைய பேச்சும் விவாதமும் கூட பழகுவோருக்கு சில சமயம் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திவிடும். தீவிரமாக ஒன்றை விவாதித்துக் கொண்டிருக்கும் போது அதோடு தொடர்புடைய சினிமா விஷயத்தையோ அல்லது தன் வீட்டருகே நடந்த ஒன்றை பற்றியோ எடுத்து கூறுவார். இது என்ன பிரமாதம், இவ்வளவுதான் இது என்பது போல அந்த விவாத பொருளின் கணத்தை குறைத்து விடுவார். மேசராசிக்காரர் தனக்கு தெரிந்த பல துறை சார்ந்த விஷயங்களை ஒன்றுக்கொன்று தொடர்புபடுத்தி பேசுவதில் வல்லவர். எல்லாவற்றிலும் ஏதேனும் ஒன்றை வித்தியாசப்படுத்தி பேசுவார். உடன் இருப்பவர்களுக்கு தர்ம சங்கடமாகிவிடும். நட்பு, காதல், பழக்கம் போன்றவை முறியும் போது மிகவும் கவலைப்படும் இவர் வெகு விரைவில் அடுத்த நண்பர், அடுத்த காதலி என ஃப்ரெஷ்ஷாகி வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்கிக் கொள்வார். இதனால் இவருக்கு அறுபது வயதிலும் புதிய காதலிகள் கிடைப்பதுண்டு. மேஷம் என்பது குழந்தைதானே, எனவே யார் தன்னை தூக்கி கொஞ்சினாலும் அவர்களோடு அன்பாக இருக்கும் குழந்தை போல மேசராசிக்காரர் தன்னை வெறுத்த அல்லது வஞ்சித்த உறவுகளை மறந்துவிட்டு புதிய உறவுகளோடு இணைந்து கொள்வார். யாரிடமும் கோபித்துக் கொண்டு பேசாமல் இருப்பது, வைராக்கியமாக இருப்பது என்பதெல்லாம் இவரிடம் இருக்காது. இவரிடம் பேசுகின்ற பழகுகின்ற எல்லோரும் இவருக்கு நல்லவர்தான். இதில் விசுவாசம். மேசராசிக்காரர் யாரிடம் பழகினாலும் அவருக்கு நேர்மையாக நன்மை அளிப்பவராக இருப்பார். ஹார்ட் டு ஹார்ட் என்பவர்களே அப்படி பழகுவார். ஈருடல் ஓருயிர் என்பதெல்லாம் மேசராசிக்காரருக்கு என்றே சொல்லி வைத்ததுதான். சும்மா ஏனோதானோ என்று ஒப்புக்கு பழக மாட்டார். பிடிக்கவில்லை என்றால் பணம், பதவி, அந்தஸ்து பார்க்காமல் யாராக இருந்தாலும் தூக்கி எறிந்து விடுவார். மத்திய அமைச்சர் மகனாக இருந்தால் கூட ஒரு குட் பை தான். ஆனாலும் முதலாளியோடு விசுவாசமாக இருப்பார். இவர் யாரையும் ஏமாற்ற மாட்டார். தன்னை யாரும் ஏமாற்றினால் அவரை கோபித்துக் கொள்ள மாட்டார். மாறாக மிகவும் வருத்தப்படுவார். அவருடைய நட்புக்காக, காதலுக்காக காலம் முழுக்க காத்திருப்பார். பொதுவாக மேசராசிக்காரர் யாரையும் சபிப்பதோ திட்டுவதோ கிடையாது. துரோகம் என்பது இவர் அகராதியில் இருக்காது என்பதால் இவர் எப்போதும் நம்பியவருக்கு விசுவாசமாகவே இருப்பார். போலியாக நடித்து காசு பறிப்பதோ காதலிப்பதோ இவரிடம் இருக்காது. தன் மனதுக்கு நேர்மையானவராகவே இவர் எப்போதும் இருப்பார். சனி, சுக்கிரன் இவர் ராசியோடு சம்பந்தப்பட்டு இருந்தால் இருந்தால் மட்டுமே இவர்கள் இயல்பான குணத்தில் இருந்து சிறிது மாறியிருப்பார்கள். இதில் சாதி மதங்கள் பார்ப்பதில்லை. மேசராசிக்காரர் அந்தஸ்து பார்த்து பழகுவதில்லை என்பதால் இவருக்கு கீழ்நிலை, மேல்நிலை என அனைத்து மட்டத்திலும் நண்பர்கள் இருப்பார்கள். இவர் காதலியை கூட அந்தஸ்து பார்த்து தேட மாட்டார். தன் நண்பர் அல்லது காதலி என யாராக இருந்தாலும் அந்தஸ்து பார்க்காமல் ஒரே தரத்தில் வைத்துதான் பழகுவார். இதனால் ஏழை நண்பர்கள் மகிழ்ச்சி அடைந்தாலும் பணக்கார நண்பர்கள் சங்கடத்துக்கு உள்ளாகி விலகுவதுண்டு. அவர்களின் விலகல் குறித்தும் இவர் கவலையப்பட மாட்டார். இந்த உலகம் அழகானது என்று நம்பும் இவர் பாசிட்டிவ் சிந்தனை உள்ளவர். இவரை சுற்றி இருப்பவரும் சந்தோஷமாக வாழ்க்கையில் நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும் என்று விரும்புவார். ஜாதி, மதம், இனம், மொழி என்ற கட்டுப்பாடுகளுக்குள் தன்னை ஒடுக்கிக்கொள்ள மாட்டார். இந்த இடம் இல்லை என்றால் இன்னொரு இடம், இன்னொரு ஊர், இன்னொரு நாடு என்று தன் சிந்தனையை விரிவாக்குவார். அதேபோல எந்த ஊருக்கும் சென்று பிழைக்கலாம், எந்த நாட்டு பெண்ணையும் திருமணம் செய்யலாம் என்று நினைப்பார். அப்படி போகவும் செய்வார். இவர் எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கும் இவருக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். இவர் ஒரு சர்வதேச குடிமகன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கொள்கையில் நம்பிக்கை உடையவர். இதில் மேசராசிக்காரரின் காதலி. மேசராசிக்காரரை காதலிக்கும் பெண்கள், நானே இந்த உலகத்தின் தலை சிறந்த பெண், எனக்கு நிகரான குணாவதி இவ்வுலகில் வேறு எவரும் இல்லை என்பதை அடிக்கடி இவரிடம் உறுதிப்படுத்த வேண்டும். ஏனெனில் இவருக்கு மிக சிறந்தவர்களை மட்டுமே பிடிக்கும். இவருக்கு உடல் ரீதியான காதலை விட மன ரீதியான காதலே மிகவும் பிடிக்கும். இவரை ஒரு ரொமான்டிக் ஹீரோ என்று சொல்லலாம். காதலை வெவ்வேறு விதங்களில் வெளிப்படுத்துவது இவருக்கு மிகவும் பிடிக்கும். இதில் கேலி கிண்டல் ஆகவே ஆகாது. ஆம், மேசராசிக்காரர்களுக்கு தான் என்னும் அகந்தை சற்று தாராளமாக இருக்கும். இவர் ஈகோ நிரம்பியவர் என்பதால் இவர் யாரும் கொஞ்சம் மட்டம் தட்டி பேசினாலும் கேலி செய்தாலும் மிகவும் கோபப்படுவார். உடனே அந்த நபரின் தொடர்பை முறித்துக் கொள்வார். ஓட்டுவது, கலாய்ப்பது, கிண்டல் கேலி என்பதெல்லாம் இவருக்கு பிடிக்காத விஷயங்கள். தன்னை மட்டுமல்ல, தான் விரும்பும் அல்லது மதிக்கும் எவரையும் யாரும் கேலி செய்யக்கூடாது. அது இவருக்கு கொஞ்சமும் பிடிக்காது. தன் நண்பர்களின் கௌரவம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதிலும் இவர் கவனமாக இருப்பார். தான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாருக்கும் எதற்கும் விட்டுக் கொடுக்கவே மாட்டார். தனித்துவமும் முதன்மையும். மேசராசிக்கார ஆண் தான் வாங்கிய சட்டை போல இன்னொருவர் வாங்கிவிட்டால் அந்த சட்டையை யாருக்காவது கொடுத்து விடுவார். அதை அவர் போட மாட்டார். தான் எப்போதும் எதிலும் முதலாவதாக இருக்க வேண்டும் என்றும் தனித்து தெரிய வேண்டும் என்றும் விரும்புவார். டிராபிக்கில் மாட்டிக்கொண்டால் முதலாவதாக டைவர்ஷன் எடுப்பது இவராகத்தான் இருக்கும். எல்லோரும் கால் மணி நேரம் காத்து கிடப்பார்கள். இவர் அங்கு வந்ததும் வேறு ரூட்டை கண்டுபிடித்து சந்து பொந்துக்குள் போய் நினைத்த இடத்திற்கு முதல் ஆளாக வந்து விடுவார். மற்றவரை பின்பற்றுவதை விட தான் புதிய தடம் அமைக்க வேண்டும் என்று, தன்னை பலர் பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படுவார். அதற்கான தகுதியும் துணிவும் திறமையும் இவரிடம் இருக்கும். மற்றவர்கள் ஒரு காரியம் செய்யலாம் என்று யோசித்து முடிவெடுப்பதற்குள் இவர் துணிந்து அதை செய்து விடுவார். முரட்டு துணிச்சலும் அவசர புத்தியும் இவரிடம் நிறைய இருக்கும். இவரை சிம்மராசிக்காரர் மட்டுமே கொஞ்சம் அடக்கி வைக்க முடியும். மேசமும் சிம்மமும் சரிஜோடிகள். இதில் தோல்வி நிலையென நினைத்தால் இதுதான். தோல்வி என்பது மேசராசிக்காரருக்கு பிடிக்காத விஷயமாகும். எனவே இவர் பெரும்பாலும் விளையாட்டுகளில் கலந்து கொள்ள மாட்டார். மற்றவர்கள் விளையாடுவதை இவர் வேடிக்கை பார்ப்பார். தான் வெற்றி பெறக்கூடிய துறைகளையே தேர்ந்தெடுப்பார். வெற்றிக்காக முழு மூச்சாக பாடுபடுவார். இரவு பகல் பார்க்காமல் உழைப்பார். அனைவரிடமும் அன்பாக நேர்மையாக பழகுவார். மனதில் பட்டதை பற்றென்று சொல்லுவார். உள்ளே ஒன்றும் வெளியே ஒன்றுமாக பழக மாட்டார். முகஸ்துதி செய்ய மாட்டார். அதாவது காக்கா பிடித்து காரியத்தை சாய்த்து கொள்வதை விரும்ப மாட்டார். அதனால் மிகவும் கவனமாக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து செய்வார். வெற்றி ஒன்றே இவரது குறிக்கோளாக இருக்கும். இதில் தானே ராஜா தானே மந்திரி இவர்தான். மேசராசி ஆண் உயர்ந்த மனப்பான்மை உள்ளவர்.
தன்னை விட புத்திசாலி, திறமசாலி இந்த உலகில் யாரும் இருக்க முடியாது என்று நம்புவதால் இவரிடம் பொறுமையாக சொன்னால் மட்டுமே சில செயல்களை செய்ய வைக்க முடியும். இல்லையென்றால் இவரிடம் வேலை வாங்குவது கடினம்தான். இவரிடம் இருந்து வேலை வாங்க முதலாளிக்கு தனித்திறமை இருக்க வேண்டும். இவர் மற்றவர்களை அதிகாரம் செய்வார், ஆனால் வேறொருவரின் அதிகாரத்துக்கு கீழ்ப்படிய மாட்டார். மிகவும் சிறந்தவர், படிப்பாளி, திறமசாலி என்று ஒருவரை இவர் மனமாற ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அவர் சொல்லுக்கு கண்மூடித்தனமாக கீழ்ப்படிவார். வேலை பார்க்கும் இடத்தில் யாரையும் எதிர்த்து பேசியே தனக்கு புதிய புதிய பிரச்சனைகளை தானே உருவாக்கியுள்ளார். இவரோடு இணங்கியிருப்பது எப்படி? மேசராசிக்காரருடன் இருப்பவர் நண்பர்கள் ஆனாலும் காதலி ஆனாலும் இவருக்கு முரண்பட்ட கருத்துக்களை அவர் கொண்டிருக்க கூடாது. இவருக்கு பிடித்தவையே நண்பருக்கும் பிடிக்க வேண்டும். இவருக்கு பிடிக்காதவை இவருடைய நண்பருக்கும் காதலிக்கும் மனைவிக்கும் பிடிக்கக்கூடாது. மேசராசிக்காரர் கோபமாக இருந்தால் எதிர்த்து பேசி சண்டை போடலாம். ஆனால் அமைதியாக இருந்தால் அவரிடமிருந்து சம்பந்தப்பட்டவரின் உறவையோ பொருளையோ காப்பாற்ற முடியாது. அவரது அமைதி வெறுப்பின் குறியீடாகும். அந்த அமைதி அவர் முற்றிலும் ஒருவரை ஒதுக்குகிறார் அல்லது அவரை விட்டு ஒதுங்கி நிற்கிறார் என்பதற்கு அர்த்தமாகும். இனியும் பேசி பயனில்லை என்று நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளலாம். மேசராசிக்காரருக்கு உள்ளுக்குள் பயம் இருக்கும். அஞ்சுவது அறிவார் தொழில் என்ற வள்ளுவர் வாக்கு இணங்க இவர் தவறானவர்களைக் கண்டு விலகுவார். அவர்களிடம் பேசுவதை கூட தவிர்ப்பார். யாரை பற்றியும் மற்றவர்களிடம் மோசமாகவோ தவறாகவோ பேச மாட்டார், சபிக்க மாட்டார். அவர் அவருக்கு ஒரு நியாயம் உண்டு என்பதை எடுத்து சொல்வார். இவர் தலைக்கணம் பிடித்தவர் என்று யார் சொல்கிறார்களோ அவர் செய்யும் தவறுகளுக்காக இவர் அவருக்கு யாரிடமாவது வக்காலத்து வாங்கி பேசிக் கொண்டிருப்பார். ஆனாலும் இவரை பற்றி தவறான அபிப்பிராயங்களே ஊருக்குள் இருக்கும். மேசராசி ஆண் நெருப்பு சார்ந்த தொழில், விவசாயம், போலீஸ், இராணுவம், வெகு சிலர் மருத்துவம் போன்ற துறைகளில் பணி செய்வர். பொதுவாக இவர் அரசியல், சினிமா, போலீஸ், ரவுடி, கோர்ட், கட்ட பஞ்சாயத்து போன்ற விஷயங்களை விட்டு விலகியே இருப்பார். இவ்வாறு பிரச்சனைகளை கண்டு இவர் ஒதுங்கினாலும் பிரச்சனை என்று வந்துவிட்டால் இவர் ஓடி ஒளிய மாட்டார். அப்போதுதான் இவரது அசட்டு துணிச்சலும் முரட்டு குணமும் முன் வந்து நிற்கும். ஜல்லிக்கட்டில் நின்று விளையாடும் காளையை போல நிதானமாக அப்பிரச்சனையை அணுகுவார். தன் நண்பர்களிடமும் உறவுகளிடமும் ஆலோசனை பெற்று சுயமாக முடிவெடுப்பார். அதில் வெற்றியும் பெறுவார். மேசராசிக்காரர் வம்பு சண்டைக்கு போக மாட்டார். ஆனால் வந்த சண்டையை விட மாட்டார். எதிர்த்து நின்று ஜெயிப்பார். இதில் நோ சர்ப்ரைஸ் ஸ்கிரிப்ட். மேசராசிக்காரரை காதலிக்க அவரோடு வாழ விரும்பும் பெண் அவரை முந்திக்கொண்டு தான் எதுவும் அதிக பிரசங்கியாக பேசக்கூடாது. எந்த முடிவும் சொந்தமாக எடுக்கக்கூடாது. அவரிடம் எதையும் எப்போதும் கேட்டு செய்ய வேண்டும். அவர் எந்த நேரமும் இந்த பெண்ணை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பார். இவருடைய நன்மை தீமைகளை தன்னுடையதாக கருதியிருப்பார். இந்த சூழ்நிலையில் தன் காதலி தானாக முடிவெடுப்பது அவருக்கு விரோதமான செயலாக தோன்றும். அப்படி என்றால் அடிமையாக இருக்க வேண்டுமா என்றால் இல்லை. தன் விருப்பத்தை சொல்லி அவரது சம்மதம் கேட்ட பிறகே எதுவும் செய்ய வேண்டும். ஆனால் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என்று ஏதாவது செய்தால் அது பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காக முடிந்த கதையாகிவிடும். தன்னை சார்ந்தவர்கள் தன் முனைப்பாக எதை செய்தாலும் அது மேசராசிக்காரருக்கு ஒழுங்கினமாகவே தோன்றும். அவர் தன் காதலிக்காக என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்வார். ஆனால் அதற்காக கடன் வாங்கி எதையும் செய்ய மாட்டார். அவர் தனது தேவைகளை நிறைவேற்றிய பிறகு மிச்சம் ஏதாவது இருந்தால் அதை கொண்டு நிறைய செய்வார். இதில் மேசராசிக்காரரின் மனைவி. மேசராசிக்காரருக்கு வீட்டில் வேலை பார்க்காமல் சோம்பி இருக்கும் மனைவியை அறவே பிடிக்காது. அதே போல வேலை பார்க்கும் இடத்தில் தன் மனைவி மற்ற ஆண்களுடன் அரட்டை அடிப்பதும் பிடிக்காது. இப்படிதான் வாழ வேண்டும் என்ற கொள்கையை வீட்டில் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தும் இவர் இவர் மட்டும் சில தனக்கான விதிவிலக்குகளை கொண்டிருப்பார். அதை நியாயப்படுத்த தனக்குள் சில காரணங்களையும் வைத்திருப்பார். ஆனால் தன் மனைவி உட்பட வேறு எவரும் தன்னை விமர்சிக்க இடமளிக்க மாட்டார். அதை விரும்பவும் மாட்டார். அவர்கள் நியதிப்படிதான் வாழ வேண்டும் என்று விரும்புவார். இதில் தந்தையாக மேசராசி ஆண்கள். ஆம், மேசராசி ஆண் தன் குழந்தைகளை இந்த உலகத்தில் உயர்ந்த பிறவிலாக கருதுவார். தெய்வ பிறவி போல வளர்ப்பார். எங்கள் வீட்டு குடும்ப குத்து விளக்கு, மகாராணி, இளவரசன் என்று பிள்ளைகளை உயர்வாக போற்றுவார். செல்லம் கொடுக்காமல் கண்டித்து வளர்ப்பார். பல உயர்ந்த லட்சியங்களை சிறுவயதிலேயே அவர்கள் மனதில் புகுத்தி விடுவார். அவர்களுக்கான பாதையை செம்மையாக அமைத்து தருவார். அப்பாதை மாறினால் கண்மண் தெரியாமல் அடித்து உதைப்பார். தன் கண் பார்வையில் இருந்து அவர்கள் விலகி போவதை எந்த வயதிலும் சகித்து கொள்ள மாட்டார். ஒழுக்கம் மற்றும் கண்டிப்பில் காட்டும் அக்கறையை இவர்கள் அவர்களின் படிப்பு, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் காட்ட மாட்டார். வயதான பிள்ளைகள் தன் தந்தையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள் என்றால் அந்த தந்தை மேசராசிக்காரராக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். மேசராசி தந்தை தன் பிள்ளைகளுக்கு தெய்வ பக்தி மற்றும் வாழ்க்கை அழகானது என்று அதீத நம்பிக்கை ஊட்டுவார். உலகின் சிறந்த குடிமகனாக வளர வேண்டும் என்று மோட்டிவேட் செய்வார். பெரிய பெரிய பரிசுகள், விருதுகள் வாங்க வேண்டும் என்று உற்சாகப்படுத்துவார். பொதுவாக மேசராசி ஆண் மனைவிக்கு ஏமாற்றத்தை தந்தாலும் குழந்தைகளுக்கு நல்ல தந்தையாக இருக்க தவறுவதே இல்லை. படிக்காதவர் கூட உலக விஷயங்கள் பலவற்றையும் தெரிந்து வைத்திருப்பார். அவற்றை குழந்தைகளுக்கு அவ்வப்போது எடுத்து கூறுவார். Kennedy, Lincoln, Obama, Valluvar, Jackie Chan என்று உலக புகழ் பெற்றவர்களை பற்றி பிள்ளைகளிடம் அடிக்கடி பேசுவது உண்டு. பக்கத்து வீட்டு கதை, ஓடிப்போனவர் கதை, ஏமாந்தவர் கதை, ஏமாற்றியவன் கதை போன்றவற்றில் இவர் பிள்ளைகளிடம் சொல்லவும் மாட்டார். தானும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்ட மாட்டார். ஒருவரை பற்றி புறம் பேசுவதும் மற்றவர்களின் பலவீனங்களை சொல்லி சிரிப்பதும் இவருக்கு அறவே பிடிக்காது. அப்படி பேசும் குழுவில் இவர் இடம்பெற மாட்டார். மேசராசிக்காரரிடம் ஒரு உதவியோ பொருளோ கேட்டால் சந்தோஷமாக செய்து தருவார். ஆனால் பிறகு ஏதோ ஒரு சமயத்தில் அவரை ஏதேனும் கடுமையாக பேசிவிட்டாலோ கேலி செய்தாலோ தான் செய்த உதவியை அல்லது கொடுத்த பொருளை பலர் முன்னிலையில் சொல்லி காட்டி பேசுவார். அது அவரது பழக்கம். அழகான அரிய பரிசு ஒன்றை தன் காதலிக்கு தருவார். பிறகு தினமும் அந்த பொருளின் சிறப்பை எடுத்து சொல்லி மகிழ்ச்சியடைவார். அவர் அவ்வாறு கூறுவது பிடிக்கவில்லை என்றாலும் அந்த காதலி அதை சகித்துக் கொள்ளத்தான் வேண்டும். இல்லை என்றால் அந்த பரிசை பாராட்டும் வேலையை அந்த காதலி தினமும் செய்ய வேண்டும். அதாவது அந்த பரிசின் சிறப்பை, அதன் அழகை, அதன் மதிப்பை தினமும் அவரிடம் சொல்லி மகிழ்ந்தபடி இருக்க வேண்டும். நிறைய மரியாதை எதிர்பார்க்கும் சிறுபிள்ளை குணம் அவருடையது.
குழந்தையை கொஞ்சி உற்சாகப்படுத்தி படிக்க வைப்பது, சாப்பிட வைப்பது போலவே மேசராசி ஆண்களிடம் அவரது காதலி அல்லது மனைவிமார் அடிக்கடி ஏதாவது அவர் மனம் மகிழ பேசி உற்சாகப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் தன்னை கவனிக்காமல் உதாசீனப்படுத்துவதாக கருதி கோபித்துக் கொள்வார். இதில் வேலைக்காரரா முதலாளியா? மேசராசி ஆண் சுயதொழில் செய்தால் நல்லது. அல்லது இவர் தான் வேலை பார்க்கும் இடத்தில் தன்னை ஒரு வேலைக்காரன் போல நடத்தப்படுவதை விரும்ப மாட்டார். ஒரு குட்டி முதலாளி போலவே செயல்படுவார். முதலாளிக்கு விசுவாசமாக அதிகம் உழைப்பார். மற்றவர்களும் அவ்வாறு உழைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். இவ்வளவு விசுவாசமாக இருந்தாலும் எந்த வேலையிலும் நிலைத்து நிற்பதே இல்லை. திறமை மிக்கவர் என்பதால் ஒரு வேலை போனாலும் இவருக்கு வேறு இடத்தில் வேறு ஏதோ ஒரு வேலை கிடைக்கும். வருமானம் மிகவும் வரும். தன் மனைவி மக்களை கண்கலங்காமல் கவனித்துக் கொள்வார். மேசராசிக்காரருக்கு அவரது தன்மானமும் கொள்கை பற்றுமே அழியா சொத்துக்கள். பொதுவாக இவர் வீடு, வயல், இடம், கார், பங்களா, தொழிற்சாலை போன்ற சொத்துக்களை விரும்புவதில்லை. அவை இருந்தாலும் அதனால் இவருக்கு பெரிய லாபம் வராது. இவரும் தன் வருமானத்தில் சொத்துகள் வாங்குவதில்லை, ஆர்வம் காட்ட மாட்டார். ஆனால் பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும், எப்படி மிச்சம் பிடிக்க வேண்டுமே என்று பல விளக்கங்கள் கொடுப்பார். ஆனால் அத்தனையும் ஊருக்கு உபதேசம்தான். தனது வாழ்க்கையில் அதனை பின்பற்ற மாட்டார். இவரது யோசனையை கேட்பவர் பலர் பிழைத்துக் கொள்வார். ஆனால் இவர் பிழைக்க மாட்டார். பணம் நிலையில்லாதது என்று தத்துவம் பேசியே இளமையை கழித்து விடுவார். நமக்கு வேண்டிய வசதிகள் எல்லாம் எங்கிருந்தோ கடவுள் நமக்கு கொண்டு வந்து தரும் என்று நினைத்து கொண்டே காலத்தை கழித்திருப்பார். இதில் முதுமை காலத்தில் பணத்தை சேர்க்காமல் தவறு செய்து விட்டோமோ என்று இவர் நினைக்கும் போது இவர் செய்தது சரிதான் என்பது போல இவரால் பலனடைந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் இவரை பாராட்டுவர். வேலை மாறிக்கொண்டே இருந்ததால் முதிய வயதில் இவருக்கு பென்ஷனும் இருக்காது. சுயதொழிலை லாப நோக்கம் இல்லாமல் நடத்தியதால் பெரும்பாலும் வங்கியிலும் இவர் கணக்கில் பணம் இருக்காது. ஆனாலும் இவர் தன் வாழ்நாளில் பல நல்ல உள்ளங்களை சம்பாதித்து வைத்திருப்பார். இவரது நண்பர்கள், மனைவி மக்கள் இவரை அன்பாக கவனித்துக் கொள்வார்கள். ஆனாலும் அதே சமயம் தன் மனைவி அல்லது பிள்ளைகளை பெரிய கோடீஸ்வரராக மாற்றியிருப்பார். இதனாலேயே இவரது காலம் தொலைதூரம் தொலைந்திருக்கும். மேசராசிக்காரருக்கு பொதுவாக எந்த நாளும் கௌரவ குறைவு ஏற்படாது. அப்படி ஏற்பட்டால் அது அவர் வாழ்க்கையின் கடைசி நாள் என்று உறுதியாக கூறலாம். மயிர் நீப்பின் உயிர் வாழா கௌரிமான் போன்ற தன்மானம் மிகுந்தவர்கள் மேசராசிக்கார ஆண்கள் என்று தைரியமாக கூறலாம்.